ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழியை தொடங்குகிறோம். திருவாய்மொழி சில இடங்களில் நம்மை மிகவும் சிந்திக்க வைக்கும். உயரிய கருத்துகள், தத்துவங்கள் எல்லாம் வெளிப்படுகின்ற பாசுரங்களை கொண்டது திருவாய்மொழி. இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவாய்மொழி முதல் பத்து, முதல் திருவாய்மொழி, முதல் பாசுரம். இது உங்களுக்கெல்லாம் பரிச்சயமான பாசுரமாக இருக்கும். உயர்வர உயர் நலம் உடையவன் எவன் அவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவன் அவன், அயர்வரு அமரர்கள் அதிபதியவனவன், துயரறு சுடரடி தொழுது எழு என் மனனே. உயர்வர உயர் நலம் உடையவன் எவன் அவன், மயர்வர மதிநலம் அருளினவனவன், அயர்வரு அமரர்கள் அதிபதியவனவன், துயரறு சுடரடி தொழுது எழு என் மனனே. தன் மனத்துக்கு சொல்கிறார் நம்மாழ்வார். உயர்வர உயர் நலம் உடையவன், இதுக்கு மேலே ஒரு உயர்ந்த வஸ்து இருக்க முடியாது அப்படின்னு நம்ம ஏதாவது நினச்சிட்டு இருக்கோம்னா அந்த வஸ்துக்கும் மேலே இருப்பான் இந்த ஆசாமி. அது உயர்வர உயர் நலம், இதற்கு மேலும் உயர்வான நலங்கள் இல்லை அப்படின்னு சொல்லும் போது அந்த நலன்களை எல்லாம் உடையவன் எவன் அப்படி சொல்கிறார். வேறு நாள் உடையவன் மயர்வர மதிநலம் அருளினவன். மயர்வு நமக்கு மயக்கம், தெளிதல் இல்லாத நிலை. அந்த தெளிதல் இல்லாத நிலை, மயக்கம் தீர்ந்த நிலை அளிக்கும் நல்ல ஞானம் என்கிற நலத்தை அருளினான். அவன் அருளினான். உயர்வர உயர்நலம் உடையவன் எனக்கு மயர்வர மதிநலம் அருளினான் அப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம. அயர் வரும் அமரர்கள் அதிபதியவனவன். அயர்வு, அயர்ப்பு அப்படின்னா மறதி, மறதி இல்லாதவர்கள் அமரர்கள், நித்திய சூரிகள் நம்முடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில். அவர்களுடைய அதிபதி, அவர்களுடைய தேவன் யார்? அவன் அவனுடைய துயர் அறு சுடரடி, நமது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற துயர்களை எல்லாம் அறுக்கின்ற சுடரடி பிரகாசித்து கொண்ட தளிர் புரையும் திருவடி அப்படின்னு சொல்லுவார் திருமங்கை ஆழ்வார். அப்படிப்பட்ட திருவடிகளை தொழுது எழு என் மனனே. தொழு எழு அப்படின்னா என்ன அர்த்தம்? மயக்கங்களிலிருந்து விடுபட்டு நன்றாக வாழ்வதற்காக எழு, எழு வாழ்க்கையில் மேல் மேலும் முன்னேறு என்னுடைய மனமே அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு ரொம்ப பெரிய வியாக்கியானமெல்லாம் இருக்குது. நம்முடைய சாதாரண புரிதலுக்காக இந்த சமயத்தில் இது போதும். மேலும் மேலும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள ஆவல் என்றால் சைட்லேயும் இருக்குது, புஸ்தகத்துலேயும் இருக்குது, படிக்கலாம். ஸோ பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். உயர்வர உயர் நலம் உடையவனவனவன் மயர்வர மதிநலம் அருளினவனவன் அயர்வரு அமரர்கள் அதிபதியவனவன் துயரறு சுடர் எடி தொழுது என் தொழுது எழு என் மனனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.